Hello viewers, welcome to Behind the Facts. நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் பல தகவல்களை நம்ம கேள்விப்பட்டிருப்போம், படிச்சிருப்போம். ஆனால் அதில் பல விஷயங்கள் ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது, எப்படி நடக்குதுன்னு தெரியாமல் இருக்கும். இந்த மாதிரி நம்ம மூளையில் இருக்க பல தெரியாத புதிர்களுக்கான பதில் தான் இந்த வீடியோ. வீடியோக்குள்ளே போக முத Behind the Facts YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Angle of Sun. சூரியனை நம்மளால் உதிக்கும் போதும் மறையும் போதும் மட்டும்தான் நேரடியாக பார்க்க முடியும். பகல் நேரத்தில் பார்த்தா கண் கூசும், பார்க்கவே முடியாது. அதுக்கு காரணம் சூரியன் இருக்கிற கோணம். சூரியன் உதிக்கும் போதும் மறையும் போதும் சூரிய கதிர்கள் குறைந்த அளவில் தான் நம்ம பூமி மேலே படும். ஆனால் பகல் நேரத்தில் சூரிய கதிர்கள் முழுமையாக பூமி மேலே படுறனால நம்மளால் நேரடியாக பார்க்க முடியாது. Candle flame. கேண்டிலை நாம் ஏற்றும் போது அந்த ஃப்ளேம் ஒரு கூம்பு மாதிரி, அதாவது ஒரு கோன் ஷேப்பில் எரியிறதை நம்ம பார்த்துருப்போம். ஆனால் அது எப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? மெழுகுத்திரி எரியும் போது மெழுகு உருக வெப்பக்காற்று ஃப்ளேமை அமுக்கி கொண்டு மேலே எழும்பும். அதோட நுழையிற ஆக்சிஜன் திரியை தொடர்ந்து எரிய வைக்கும். இதனால தான் அது ஒரு கோன் ஷேப்பில் எரியுது. கொஞ்சம் ஆக்சிஜன் உதவியோட விண்வெளியில் ட்ரை பண்ணால் ஃப்ளேம் ஒரு பால் ஷேப்பில் எரியும். ஏண்டா பூமி மாதிரி சூடான காற்று ஸ்பேஸில் மேலே எழும்பாது. சில வினாடிகளில் ஆக்சிஜன் முடிஞ்ச உடனே நெருப்பு அணைஞ்ச மாதிரி இருக்கும். பட் ஸ்லோ ரேடியேஷன் காரணமாக ஹீட் நிறைய நேரம் அங்கேயே இருக்கும். மறுபடி எரிய வைக்க தீக்குச்சி தேவையில்லை, ஆக்சிஜன் கொஞ்சம் இருந்தாலே போதும். Glowing ice. இரவு நேரத்தில் வீட்லேயோ அல்லது வெளியில் பயணிக்கும் போது ஒரு சில விலங்குகளோட கண்கள் க்ளோ ஆகிறத நம்ம பார்த்துருப்போம். அந்த விலங்குகளோட கண்களில் இருக்கிற டெப்டம் லுசிடம்ங்கிற ஒரு ஸ்பெஷலைஸ்ட் டிஷ்யூ தான் இதுக்கு காரணம். இது ஒரு கண்ணாடி போல தொழிற்படும். ஒளி கண்ணில் பட அந்த டிஷ்யூ மூலமாக ரிஃப்ளெக்ட் ஆகும். அதுலேயும் ஒவ்வொரு விலங்குகளுக்கும் கலர்ஸ் மாறுபடும். பூனைகளுக்கு க்ரீன் ஓ எல்லோலையும், நாய்களுக்கு ப்ளூ ஓ ஒயிட் நிறத்துலையும் க்ளோ ஆகும். இந்த ஒளி அந்த விலங்குகளுக்கு இரவு நேரத்தில் நடமாடவும் வேட்டையாடுறதுக்கும் மிகுந்த உதவியாக இருக்கும்.
Hair fall. அதிகம் படித்தா முடி கொட்டுமா? நமக்கு முடி கொட்டும் போது, முக்கியமாக எக்ஸாமுக்கு படிக்கும் போது இந்த கேள்வியை கண்டிப்பாக கேட்டிருப்போம். அதிகம் படித்தா முடி கொட்டுமான்னு கேட்டால் இல்லை. முடி கொட்ட முக்கியமான காரணம் ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன். அதோட ஊட்டச்சத்து குறைபாடு ஒரு முக்கிய காரணம். ஸோ நாம் ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன்லேருந்து வெளியே வந்து பேலன்ஸ் டயட் மெயின்டைன் பண்ணினாலே முடி கொட்டுறதை குறைக்கலாம். வயதாகிறனாலையும் முடி கொட்டலாம். சில டிஎன்ஏ ப்ராப்ளம்ஸ்னாலையும் முடி கொட்டலாம். ஸோ டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணுறது பெட்டர் சாய்ஸ். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களோட மூளையிலிருந்த ஒரு சில கேள்விகளுக்கான பதிலாக அமைஞ்சிருக்கு. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுடன் சந்திப்போம். Thank you.